நாம் எந்த ஒரு காரியத்தை துவங்குவதாக இருந்தாலும் அந்த துவக்கத்திற்கு முன்பு நாம் மனதார ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் துவங்கக்கூடிய அந்த காரியம் நல்லபடியாக முடியும் என்பது நமது பெரியோர்களின் வாக்கு. அப்படியாக டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி இன்று தொடங்குகிறது. இந்த மாதம் முழுவதுமே நாம் நினைத்த அனைத்து நல்ல காரியங்களும் சுமூகமாக முடிய மாதத்தின் முதல் நாள் நாம் சொல்ல வேண்டிய விநாயக பெருமானின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. எப்பொழுதுமே ஒரு தெய்வ காரியம் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது மனிதர்களாகிய நமக்கு ஒரு நல்ல விஷயம் செய்வதாக இருந்தாலும் சரி, வீட்டில் பூஜைகள் செய்தாலும் சரி, கோவில்களில் பூஜைகள் செய்தாலும் சரி, முதலில் விநாயக பெருமானின் மந்திரத்தை சொன்ன பிற்பாடு அந்த செயல்கள் அனைத்துமே செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய அந்த செயலில் வரக்கூடிய அனைத்து விதமான தடங்கல்களையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் விநாயக பெருமான் மட்டும்தான். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து டிசம்பர் மாதம் முதல் தேதி பிறந்திருக்கிறது. நாம் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழிலிலோ நல்லதொரு லாபம் வர வேண்டும், வெற்றி மேல் வெற்றி காண வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டும், அதே போல ஆண் பிள்ளைகளுக்கோ பெண் பிள்ளைகளுக்கோ வரன் பார்க்கிறீர்கள் என்றால் அந்த வரன் நல்லபடியாக அமைய வேண்டும் என்றும், ஜாதக பொருத்தங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் ஜாதகம் நல்லபடியாக அமைய வேண்டும் என்றும், நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணத்திற்கு நல்ல தேதி அமைய வேண்டும் என்று எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் இந்த விநாயக பெருமானின் மந்திரத்தை சொல்லி அதன் பிறகு இந்த வழிபாட்டையும் செய்து உங்கள் நல்ல காரியத்தை தொடங்குங்கள். நீங்கள் நினைத்த காரியம் கட்டாயம் நல்லபடியாக முடிந்தேறும். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சூரிய பகவானுக்கு ரொம்பவும் உகந்த நாள். உங்களால் முடிந்தால் ஒரு கிலோ கோதுமையை வாங்கி அருகில் இருக்கும் விநாயக பெருமானின் கோவிலுக்கு சென்று அங்கு பூஜை செய்யும் அர்ச்சகருக்கு இதை தானமாக கொடுக்கலாம். அதே போல அங்கு இருக்கும் நவக்கிரகங்களில் சூரிய பகவானுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபத்தையும் ஏற்றலாம். உங்களால் முடிந்தால் 5 கிலோ கோதுமையை வாங்கி முதியோர் ஆசிரமத்திற்கோ அல்லது குழந்தைகள் ஆசிரமத்திற்கோ தானமாக கொடுக்கலாம். அதை அவர்கள் மாவாக அரைத்து சாப்பிட உணவாக பயன்படுத்த உங்கள் கர்ம வினைகள் அனைத்துமே தீரும். அதே போல மகாலட்சுமியின் பிரத்யக்ஷ அம்சமாக இருக்கக்கூடிய பசு நெய்யையும் நாம் கோவிலில் தானமாக கொடுக்கலாம். விநாயக பெருமானின் கோவிலில் தினந்தோறுமே சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் என்று ஏதாவது ஒரு பிரசாதம் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களின் மடப்பள்ளியில் 1 லிட்டர் நெய்யை வாங்கி நீங்கள் தானமாகவும் கொடுக்கலாம். எங்களால் பெரிய அளவில் செலவுகள் ஏதும் செய்ய முடியாது என்பவர்கள் மங்களகரமான பொருட்களாக இருக்கும் மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, பூக்கள் இவற்றையும் கோவிலில் தானமாக கொடுத்தும் இந்த பிரார்த்தனையை செய்து கொள்ளலாம். இவ்வாறு பிரார்த்தனையை செய்த பிற்பாடு வீட்டிலோ அல்லது கோவிலிலோ இந்த விநாயக பெருமானின் மந்திரத்தை பக்தியோடு 18 முறை சொல்லுங்கள். ஓம் பாசாங்குஷஸ்வதந்தாம்ர பலவானாஹவாஹனஹ விக்னம் நிஷந்துருஷோண சிருஷ்டிதசோ விநாயகः. நாம் சுயநலம் பாராமல் அடுத்தவர்களுக்காக செய்யக்கூடிய சிறிய சிறிய உதவிகள் கூட நமது தலைமுறையையே காக்கும். அப்படியாக நீங்கள் இன்றைய நாள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தானங்கள் கூட இந்த மாதம் முழுவதும், ஏன் இந்த வருடம் முழுவதும் கூட நல்ல விஷயங்களை மட்டுமே கொண்டு வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சேர்க்கும். அனைவரும் இன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.